அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ அதே சமயம் இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா tnset exam. ஓகேங்களா? ஸோ நல்லாவே தெரியும், நம்ம கண்டினியூஸாக வந்து tnset exam வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த tnset exam சம்மந்தமாக இன்று வந்த பத்திரிகை செய்தி, தினகரன் பத்திரிகை செய்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது 7ஆம் தேதி 8ஆம் தேதி கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து எதுக்காக வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சாங்க அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான டீட்டெயிலான ஒரு தகவல் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்னால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த நியூஸ் பேப்பர் தான், 16ஆம் தேதி ஜூன் 16ஆம் தேதி வந்த பத்திரிகை செய்தி தான். செட்டு தேர்வு நடந்த ஒப்பந்தமான தனியார் நிறுவனம் மாற்றம். அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், tnset exam பொறுத்த வரைக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜென்சிக்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டாக நமக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஸோ அப்படி கொடுக்கப்பட்ட நிறுவனம் தான். ஸோ அந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க, கல்லூரி பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியராக பணியில் சேர நெட்டு தேசிய அளவில் தகுதி தேர்வும் அல்லது செட்டு மாநில அளவில் தகுதி தேர்வும் வேண்டும். இது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் நம்ம நெட்லேயோ செட்லேயோ எக்ஸாம்லேயோ நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ செட் எக்ஸாம் தமிழ்நாட்டில் வைக்கக்கூடிய செட் எக்ஸாம் இருக்குது இல்லையா, ஒன்ஸ் நீங்கள் இந்த tnset exam clear பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கல்லூரியிலும் உதவி பேராசிரியராக பணிபுரியலாம். ஸோ கவர்மெண்ட் காலேஜில் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி தான் நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். இப்போ ப்ரைவேட் காலேஜ் போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா அவங்க நீங்கள் எம்ஃபில் பண்ணியிருக்கீங்க, பிஹெச்டி பண்ணிக்கிறீங்களான்னு கேட்க மாட்டாங்க. அவங்க எடுத்தோடனே என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, நீங்கள் tnset exam clear பண்ணிக்கிறீங்களா, இல்லை சிஎஸ்ஆர் நெட்டு கிளியர் பண்ணிக்கிறீங்களா, இதுதான் கேட்பாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ tnset exam பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் இருக்கக்கூடிய கல்லூரியில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கூடிய எலிஜிபிலிட்டி. ஓகேங்களா? இதுவே சிஎஸ்ஆர் நெட்டு, யூஜிசி நெட்டு அப்படின்னா அது வந்து தேசிய அளவில் நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய எந்த காலேஜில் வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து எக்ஸாம் எழுதி வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில கண்டிஷன் வந்து மாறும், இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் அந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஆரம்பத்துலேருந்து அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த TN set தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய 3 வருஷத்துக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தான் நடத்த போகிறாங்க. அதாவது 2024 இந்த வருஷம், 2025, 2026 வரைக்கும். ஓகேங்களா? ஸோ வருஷத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து 2 தடவை எக்ஸாம் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா சிஎஸ்ஆர் நெட்டு, யூஜிசி நெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மெத்தேடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை எக்ஸாம் இருக்கும். ஒன்று ஜூன் மந்த்து சொல்லியிருந்தாங்க, நமக்கு வந்து அந்த டேட் வந்து தள்ளி போயிருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த்தில் ஒரு எக்ஸாம் வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி வருஷத்துக்கு 2 தடவை எக்ஸாம் வந்து வரும். அடுத்த அதன்படி இங்கிருந்து அதன்படி முதல் முறையாக கணினி வழி தேர்வாக நடத்த திட்டமிடப்பட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 43 பாடப்பிரிவுகளின் கடந்த 7, 8ஆம் தேதியில் தேர்வு நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருந்தன. தமிழகம் முழுவதும் கணினி வசதி கொண்ட தேர்வு மையங்கள் பார்த்தீங்கன்னா 500 தேர்வு மையங்கள் வந்து அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து செகண்ட் பேராகிராஃப் கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம் சார்பில் செட்டு தேர்வுக்கான வினாத்தாள்களும் தயார் நிலையில் இருந்தன. ஸோ எல்லா ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமும் ப்ராசஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து அதுக்கு உண்டான கொஷின்ஸ் பேப்பர் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக பேராசிரியர் தேர்வு மையங்கள், அதாவது ஒவ்வொரு அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா ஒவ்வொரு தேர்வு மையங்களுக்கும் போயிட்டு விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணிவிட்டு கரெக்டாக ப்ராசஸ் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் தான் அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது இங்கே பாருங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளை முழுமையாக செய்து முடிக்காத காரணத்தால் விண்ணப்பதாரர்கள் கணினி வழி மூலம் விடைகளை தேர்வு செய்வதில் குழப்பம் ஏற்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தொழில்நுட்பம் காரணம் அவங்களுடைய ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வினாத்தாளுக்கு வந்து நம்ம போய் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய கொஷின்ஸ் பேப்பர் ப்ராப்பராகவும் வராது. அதேமாதிரி நம்ம ஆன்சர் கொடுத்தாலும் ப்ராப்பராக வந்து கிளிக் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சட்ட சிக்கல் இருந்ததுனால இந்த மாதிரி தொழில்நுட்ப ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சில ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிங்க. இது வந்து கடைசி நேரத்தில் தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா, இதனால் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பில் செட்டு தேர்வு தேதி குறிப்பிடாமல் ஒதுக்க வைக்கப்பட்டுள்ளது. அவங்க எந்த டேட்டில் வைப்போம் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலை, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ கூட நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த நிலையில் அவுட்சோர்சிங் அடிப்படையில் தேர்வு நடத்தும் பணிகளை எடுத்த நிறுவனம் இதற்கு முன்னதாக கணினி வழி தேர்வு நடத்துவதில் முன் அனுபவம் இல்லை என புகார் எழுந்துள்ளது. ஸோ இந்த கான்ட்ராக்ட் எடுத்த அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ இது தொடர்பாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கிட்ட வந்து ஒரு விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அவங்களால வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அவங்களுடைய அந்த கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு இது அடுத்ததாக இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்து வேறு யாராவது வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி மற்ற ஒரு நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அனுமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே பார் கொடுத்துருப்பாங்க கடைசியாக, கணினி வழி தேர்வு வழி நடத்துவதில் முன் அனுபவம் கொண்ட நிறுவனத்தினிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் முக்கியம். ஸோ நிறையா கொடுத்துருக்கனால நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஷேரிங் அடிப்படையில் தேர்வு நடத்தும் நிறுவனம் இறுதியானவுடன் செட் தேர்வு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது அந்த நிறுவனத்தோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா எந்த டேட்டுன்னு சொல்லி நமக்கு வந்து எக்ஸாம் டேட் வந்து சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இப்போ கிடைச்ச தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் ஒன்று வரலாம், சார் tnset exam மறுபடியும் எப்போ சார் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வரக்கூடிய இந்த இன்றைக்கி மேபி இருக்காது, இந்த வாரத்தில் மண்டேலேருந்து புதன்கிழமை வரைக்கும் டைம் எடுத்துங்க. மண்டேலேருந்து புதன்கிழமை வரைக்கும், வெனஸ்டே வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் இந்த வீக்கில் எந்த ஒரு அப்டேட்டும் வரல, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து வரல அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த மந்த்து எண்டு ஆயிரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த மந்த்து எண்டுக்கு அப்புறமா ஜூலை மந்த்து ஃபஸ்ட் வீக்கு கூட கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நமக்கு ரீசெண்டாக கிடைக்கப்பட்ட தகவல். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும், இங்கே பாருங்கள், இந்த டேட் வந்து 16 ஆயிடுச்சு. ஸோ இந்த 2 டேஸ்க்குள்ளே 17, 18, இந்த 19ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது டேட்டு வரும் அப்படின்னா எக்ஸாம் டேட்டு பற்றி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே நமக்கு எக்ஸாம் இருக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் இந்த வீக்குக்குள்ளே நமக்கு வரல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கு இல்லைன்னா ஜூலை செகண்ட் வீக்கில் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, கண்டினியூஸாக படிங்க. சப்போஸ் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிலேருந்து ஏதாவது தகவல் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். படிக்கிறீங்க, கண்டினியூஸாக படிங்க. எக்ஸாம் டேட் எப்போ வேணாலும் நமக்கு கொடுக்கலாம். ஏன்னா அந்த நிறுவனத்திடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க ஓகே சொன்ன பின்னாடி ஆல்ரெடி நமக்கு எக்ஸாம் சென்டர்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆல் டிக்கெட் வந்து அதே கொடுப்பாங்களா, மறுபடியும் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. வந்தால் தான் நமக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேர் அதை கண்டினியூஸாக வந்து கேட்குறாங்க, மறுபடியும் அதே ஆல் டிக்கெட் யூஸ் பண்ணிக்கிங்க, அதே எக்ஸாம் சென்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை வந்து புதுசாக ஒரு ஆல் டிக்கெட் கொடுப்பாங்களான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.